இல்ல, pocso வந்து கண்டிப்பா கோர்ட்டுக்கு தான் போய் இதுல வந்து காம்ப்ரமைஸ் பேசுறது கஷ்டம் தான். ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு. நம்ம வந்து மாமாவா இருந்தாலும் சரி, தாய் மாமனா இருந்தா கூட அந்த பிரைவேட் பார்ட்ஸ்ல எல்லாம் கை வைக்காத அளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அவேர்னஸை கொண்டு வரணும்ன்றது என்னோட. ஏதாவது ஒரு pocso வந்து இன்னைக்கு வந்துட்டே தான் இருக்கு. செக்ஷுவலா ஒரு குழந்தைங்க மேலேயோ ஏதோ ஒரு சட்டம் பாஞ்சு, that is resort கூட்டிட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது they're going with drinks அந்த மாதிரி தான் போறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் டைம் போறாங்க. செகண்ட் டைம்ல வந்து 3 பேரும் சேர்ந்து இவ்வளவு அப்யூஸ் பண்ணிடுறாங்க. அந்த கோர்ட்டல் ப்ரொசீடிங்ஸ்ல ஆக்சுவலா இப்ப pocsoல ஒருத்தர் குழந்தையோ ஒரு பையன், ஒரு சின்ன பொண்ணோ பையனோ யார் அஃபெக்ட் பண்ணாலும் அந்த பொண்ணுங்களை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வர வச்சு அவங்களெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் எடுத்து அந்த மாதிரி பண்றதுலாம் கிடையாது.
Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் ரேஷ்மா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
pocso சட்டம்லாம் இருக்கு.
ஆமா.
இந்த pocso சட்டத்துல வந்து நிறைய ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு நான் சொல்லிட்டே இருக்காங்க. இப்போ குழந்தைகளுக்கு என்னதான் அந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை எப்படி எடுத்துட்டு போனோம், எப்படி இது என்ன பாக்குறாங்கன்னா கோர்ட்டுக்கு போனாலே பயமா இருக்கு. இது உண்மையில கோர்ட்டுக்கு போனா இந்த மாதிரி ரொம்ப நாளா இருக்கிற விஷயமா இது pocso சட்டம்ன்றது?
இல்ல, pocso வந்து கண்டிப்பா கோர்ட்டுக்கு தான் போய் இதுல வந்து காம்ப்ரமைஸ் பேசுறது கஷ்டம் தான். ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு. கம்பல்சரி பனிஷ்மெண்ட் வந்து pocso சட்டத்துல இருக்கு. ஏன்னா அது வந்து ஒரு லெவல், that is major பசங்க அவங்களுக்கு நம்ம இருந்தாலும் ஓகே பரவாயில்ல. இதுங்க வந்து விவரமே தெரியாத பிள்ளைங்க இதுங்க எல்லாமே ஏதோ விளையாட்டுத்தனமா இருக்கு. அந்த ஏஜ்ல போய் அவங்களை யூட்டிலைஸ் பண்றதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அது இல்லாம அந்த மாதிரி பண்றவங்க எல்லாருமே வந்து மென்டலி not ஃபிட்னு நான் நினைக்கிறேன்.
சிலர் வந்து இந்த pocso சட்டம் வந்து ஒன்லி வந்து இந்த குழந்தை திருமணத்துக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. 18 வயசு கீழே இருக்கிற கல்யாணம் ஆனா மட்டும்தான் pocso சட்டம் பாயுன்றாங்க. எது எதுக்கெல்லாம் இந்த pocso சட்டம் வந்து பாயும்?
அப்படிலாம் கிடையாது. எல்லா ஏஜுக்கும் குரூப்புக்குமே வரும். இது வந்து இதுல என்ன நான் இன்னொன்னு, அது வந்து மைனர் கேர்ள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்றது pocso இருக்குது. அது வந்து ஒன் பார்ட் pocsoல அது ஒரு பார்ட்டு தான் தவிர மற்றபடி இது வந்து எப்படின்னா ஃப்ரம் சைல்ட்ஹுட்ல இருந்து இருக்கு. மேல் ஆர் ஃபீமேல்லாம் கிடையாது. இது ஜெண்டர் வந்து மேல் ஆர் இந்த ஃபீமேலுக்கு மட்டும் தான் இந்த pocso பொருந்தும் அப்படி இல்லை, மேலுக்கும் பொருந்தும். ஒரு மைனர் பையனை கூட்டிட்டு போயிட்டு அபியூஸ் பண்ணாலும் pocsoல தான் வரும்.
இதே மாதிரி நடந்திருக்கா?
நிறைய நடந்துச்சு. இப்ப கூட ஒரு ரீசெண்டா ஒரு நடந்திருக்கு சார். நேத்து முந்தா நேத்து நான் பேப்பர்ல பார்த்தேன். ஏதோ ஒரு மடத்துல வந்து ஒரு பையனை கூட்டிட்டு போயிட்டு இது யூஸ் பண்ணிருக்காங்க, அபியூஸ் பண்ணிருக்காங்க. சரி, அது கம்ப்ளைண்ட் அண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. அது ஜுடிஷியல்ல கால் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா one person was from foreigner தான். அவர் வந்து இங்க வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு. பட் விசா அவருக்கு இல்லை, அன்னோன் விசால தான் வந்து ஸ்டே பண்ணி அவர் என்ன பண்றாருன்னா குழந்தைங்க எல்லாரையும் கிளாஸ் எடுக்கிறேன், அதுல குழந்தைங்கிட்ட எல்லாம் நல்லா பாசமா பழகுறேன்னு சொல்லி யூட்டிலைஸ் பண்ணி அந்த குழந்தைங்களெல்லாம் அபியூஸ் பண்ணிருக்காரு. அது அப்புறம் லேட்டஸ்ட் ஸ்டேஜ்ல தான் அது அவர் வந்தது எப்படியோ 20 இயர்ஸ் 19 இயர்ஸ்ல ஏதோ வந்திருக்காரு போல. But we have found it on 50ஓ 60 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம கண்டுபிடிச்சோம். 40-50 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்மளே கண்டுபிடிச்சோம். ஒரு அஃபென்ஸ்ன்னு வரும்போது தான் தெரிய வந்தது, ஓ இது he has done it in that way அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய வந்து நம்மளுக்கு தெரியாம இருந்துச்சு. இப்போ pocso சட்டம் வந்து நல்லா கொஞ்சம் அவேர்னஸ் கொடுக்குறோம் அப்படின்றதுனால, that is அது வந்ததுல இருந்து என்னென்ன அவேர்னஸ் வந்து கொடுக்குறோம் அப்படி கொடுத்ததை பொறுத்து இப்ப நிறைய போக்சோல நம்ம போடுறோம். ஆக்சுவலா குழந்தைங்களுக்குன்னு செப்பரேட்டா இருக்கிறது pocso. அது வந்து ரொம்ப வேல்யூபிளான இது. இது வந்து ஈவன் இன் டீச்சர்ஸ்ல, டீச்சர்ஸ் ஒரு ப்ரைவேசி லைக் டீச்சர்ஸ் மட்டும் கிடையாது, unknown person, third person like father மதரை தவிர மிச்சம் எல்லாருமே it comes under POCSO. Father mother has the rights அப்படி சின்ன பசங்களுக்கு, ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்துக்க முடியும் குழந்தைய இல்லையா. ஸோ ப்ரைவேட் பார்ட்ஸ்ல அவங்க வந்து யூஸ், that is clean பண்றது எல்லாமே அவங்க பண்ணிக்கலாம். தேர்ட் பர்சன் வந்து அதை வந்து யூஸ் பண்ற கூடாதுன்றதை முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு திணிக்கணும். நம்ம வந்து மாமாவா இருந்தாலும் சரி, மாமா தாய் மாமனா இருந்தா கூட அந்த பிரைவேட் பார்ட்ஸ்ல எல்லாம் கை வைக்காத அளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அவேர்னஸை கொண்டு வரணும்ன்றது என்னோட ஃபீல். ஏன்னா சில குழந்தைங்க ஓப்பன் பண்ணி சொல்லுவோம், சில குழந்தைங்க சொல்லாது. அப்படி சொல்ல வந்த குழந்தைங்களை கூட அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏ மாமா தானே விளையாடுறாரு அப்படின்ற. ஆனா அது என்ன விளையாட்டுன்றது அதுக்கும் சொல்ல தெரியாது, அம்மாவுக்கும் பொறுமையா இருந்து கேட்க தெரியாது. ஸோ நம்ம முதல்ல குழந்தைங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுறாங்க அப்படின்னா அவங்க குழந்தையோட மனநிலையில மாறி என்னம்மா சொல்ல வர அப்படின்றத நல்லா கரெக்டா கேட்டுட்டு நம்ம பண்ணோம்னா நிறைய நிறைய இந்த ஸ்கூல் ஆட்டோ டிரைவர்ஸ்ல அது கூட நான் பார்த்தேன். ஸ்கூல் ஆட்டோ டிரைவர்ஸ், வேன் டிரைவர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்க அந்த டியூஷன்ஸ் டீச்சர்ஸ் கொடுக்க, இது எல்லாரையும் நான் சொல்ல வரல, குறிப்பிட்டவங்க சில பேரை சொல்றேன்.
இருக்காங்க. அதாவது நீங்க என்ன சொல்றீங்க, எல்லாரையும்
டே டு டே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டி பேப்பர் நம்ம எடுத்து பாக்குறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு pocso வந்து இன்னைக்கு வந்துட்டே தான் இருக்கு. செக்ஷுவலா ஒரு குழந்தைங்க மேலேயோ ஏதோ ஒரு சட்டம் பாஞ்சு, that is offence வந்து நீங்க பாத்தீங்கன்னாலே ஒரு நாளாவது ஒரு இல்லாம இருக்கான்னு பார்த்தா இல்ல, சம்திங் is coming. மைனரோட bye R girl எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு வந்து தெரிய வருது. ஸோ மீடியா is very ஃபாஸ்ட்னால நம்மளுக்கு தெரிய வருது. இதே வந்து ஓல்டன் டேஸ்ல எல்லாம் தெரிஞ்சு இருந்திருக்கும், இல்லாமலாம் இருந்திருக்காது, இருந்திருக்கும், நம்மளுக்கு தெரியப்படுத்தல. That is அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை. இப்ப வந்து ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல நம்மளுக்கு எந்த மூலையில எது நடந்தாலுமே வாட்ஸ்அப்ல வந்துருது. ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியப்படுத்துறதுனால இதை வந்து போக்சோன்றதை இன்னும் நல்ல அவேர்னஸ் கொண்டு போய் ரீச் பண்ணணும். நிறைய பேர்கிட்ட ரீச் ஆகி குழந்தைங்களோட சேஃப்டியை தான் ஃபர்ஸ்ட் நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது ஸ்கூல்ல எல்லாம் சிலதெல்லாம் நிறைய கொண்டு வந்துட்டாங்க, ஹெல்ப்லைன் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்கூல்லயே வந்து they have a practice கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா சில ஸ்கூல்ல எல்லாம் வந்து They have a word like verbal, வேர்பல்ல தான் நீ வந்து குழந்தைய மிரட்டணும், டச் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கு போக்சோல. அதனால நம்ம வந்து குழந்தைங்கக்கிட்ட அன்பா பழகிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்றதை கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றது என்னோட வாழ்க்கை. pocso வந்து ஒரு வழக்கு எடுத்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து ஒரு மைனர் கேர்ளுக்கு வந்து ஒரு மதர் அண்ட் சன் ரெண்டு பேர் வந்து ஒரு வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பா வந்து ஃபாரின் போறாரு. ஃபாரின் போனா ரெண்டட்ல இருக்காங்க. ரெண்டட்ல இருக்கும்போது அந்த பையனும் ரெண்டட்ல இருக்க ஒரு பொண்ணும், அது வந்து சின்ன பொண்ணு தான். இவங்க வந்து பெரிய ஒரு இவங்க 10thனா 7thன்னு வச்சுக்கோங்களேன். காலேஜ்னா இவங்க 7thனா இவங்க ரெண்டு பேரும் பேசுறாங்க கொள்றாங்க. ஆனா இன் பிட்வீன் இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இவங்களோட அம்மாக்கும் அவங்க அம்மாக்கும் வந்து கான்ட்ரவர்சி, ரெண்ட் ஒழுங்கா பே பண்ணல, அது பண்ணல அப்படின்ற மாதிரி கான்ட்ரவர்சி வருது. வரும்போது என்ன பண்றாங்க, இவங்க ரெண்டு பேர் பேசுறாங்கல்ல, இதை வந்து தடுக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு நம்ம பேசுறதை பேசிட்டு இருக்கலாமே அப்படின்னு தான் இவங்க ரெண்டு பேரோட ஒப்பீனியன். இவங்க கேஷுவலா தான் பேசுறாங்க. பட் நாளையில என்ன ஆகுது அப்படின்னா, இதே வந்து இவங்க ஒரு ப்ரொபேட் பண்றாங்க. எப்படி புஷ் பண்ணி வராங்கன்னா, அவன் வந்து இந்த பொண்ணுகிட்ட பேசுற மாதிரி, அவன் தான் வந்து இது ப்ரெஷர் பண்ற மாதிரி அப்படின்னு சொல்லி பிரச்சனையை கொண்டு வந்து சரின்னு சொல்லிட்டு வீடை மாத்துறாங்க. வீடு மாத்தும் போது இந்த பையன் என்ன பண்றான், தற்செயலா அங்க போய் போகும்போது அவன் பாக்குறான். பார்த்தோன்னா அந்த பொண்ணு வந்து பேசுறது எல்லாம் பண்ணி இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, இல்ல இல்ல இவன் வந்து நம்ம பொண்ணை ஃபாலோ பண்ணி தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவோட தான் வந்திருக்கான் அப்படின்ட்டு அதை யூட்டிலைஸ் பண்ணி நேரா அவங்க அம்மா அப்பா யாருக்கும் தெரியாம நேரா போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து இவனை இவங்க ஊர்ல இருந்து இவங்க அவங்க ரிலேஷன் அட்வொகேட் அவங்கள கூட்டிட்டு வராங்க.
ஏதோ மோட்டிவோட
அவர் வந்து என்ன பண்றாரு, இந்த பையனை வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணி, போலீஸ் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி இவனை தூக்கி உள்ள போலீஸ்ல உள்ள குழந்தை இல்லை, இவன் கொஞ்சம் பெரியவன் இல்ல, காலேஜ் படிக்கிற பையன், இவன் வந்து 7th standard.
குழந்தை பையனை, காலேஜ் படிக்கிற பையன். ஓகே okay.
So இவனை என்ன பண்றாங்க, யாருக்கு யூட்டிலைஸ் பண்ணாம நேரா போலீஸ் இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்றான். இந்த அட்வொகேட் இன்ஃபுளுன்ஸ் பண்ணி அவனை கஸ்டடியில் எடுத்துட்டு போய் உள்ள வைக்கிறாங்க ஸ்டேஷன்ல. அப்பா அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணாம அப்புறமா தான் இன்ஃபார்ம் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, அவங்க மதர் வரதுக்கு முன்னாடி டக்கு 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 டக்குன்னு போக்சோல போட்டுறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்க கேஸ் எங்ககிட்ட வருது. எங்களுக்கு நாங்க பார்க்கும்போது பார்த்தா அந்த சிசி சார்ஜ் ஷீட் எல்லாம் ஃபைல் பண்ணா எதுவுமே இல்லை, ஜஸ்ட் ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லியா பேசினது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து we have told them இந்த மாதிரி that is project judge கிட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கேஸை நடத்தணும். நடத்திட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து அவனுக்கு வந்து கன்விக்ட், that is acquittal பண்ணி கொடுத்தோம். கன்விக்ட் ஆகலாம அக்யூட்டல் பண்ணி கொடுத்தோம். ஸோ இது one way of doing it. Love affairs மட்டும், லவ் அஃபேர்ஸ் கூட கிடையாது, it's a friendly manner.
எதுவுமே இல்லை.
ஆனால் யூட்டிலைஸ் பண்றது வந்து இதை வந்து ராங்கா யூட்டிலைஸ் பண்ணியும் பண்றாங்க. ஸோ இந்த pocso வந்து நல்லதுக்கு யூட்டிலைஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு கேஸ் வந்து it's convicted, அது வந்து கன்விக்டட் ஆயிடுச்சு கண்டிப்பாவே. அந்த பொண்ணை வந்து எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 3 that is 3 friends அந்த காலேஜ் அந்த ஒரே வீட்டில் தான் இருந்திருக்காங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் வீடு தான். அங்கே 3 பசங்க, அங்கே ஒரு பையன் கிட்ட காலேஜ் படிக்கிறான், இது வந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு. So they have a intro பண்ணால் அவன் ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இன்ட்ரோ வந்து அப்புறம் கேஷுவலாக பேசி அப்படியே ஒரு கேங் மாதிரி தான் எங்கே போனாலும் 4 பேர் போகிறது வர்றது அப்படி தான் இருந்திருக்காங்க. ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு அப்புறம் இவன் என்ன பண்றான், அந்த பொண்ணை வந்து ரெசார்ட்ஸ்க்குலாம் கூட்டிகிட்டு போறான்.
சின்ன பசங்களா ரெண்டு பேரும்?
சின்ன பசங்க தான், அவன் காலேஜ், இது சின்ன பொண்ணு. இவன் வந்து ஒரு 9th 7th அந்த 9th standard எதுவும் நினைக்கிறேன். ரெசார்ட் கூட்டிட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது they going with drinks அந்த மாதிரி தான் போறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் டைம் போறாங்க. செகண்ட் டைம்ல இருந்து 3 பேரும் சேர்ந்து இவளை அப்யூஸ் பண்ணிடுறாங்க. அந்த இவளை வந்து இது பண்ணி விடுறாங்க. விட்டோடனே இவ வந்து வெளியில வந்து சொல்றதுக்கு கஷ்டப்படுறாங்க அவங்க அம்மா கிட்ட. ஆனா ஒரு ஒரு அது அவன் டிப்ரெஷனா இருக்கா, பேச அந்த பசங்களை கண்டெல்லாம் அலறா அப்படின்னோடனே எங்க அம்மா ஏன் இவ்வளவு நாள் நல்லா தானே பண்ணிட்டு இருந்தான், அந்த பையனை பழகிட்டு இருந்தான் அப்படின்னு பார்த்தோன்னே, என்ன இப்ப எதுக்கு இந்த பையனை கண்டா இவன் ஒரு மாதிரி இருக்கா, இவன் வந்தாலே உள்ள ஓடிடுது, இவ யார்கிட்டயும் சொல்லவும் முடியல வாயை திறந்து. அதுக்கப்புறம் இவங்க அம்மா வந்து அப்புறமா கூப்பிட்டு அந்த பையனையும் கூப்பிட்டு கேக்குறாங்க, ஏன் உன்னை பார்த்தா அவ போறா அப்படின்னு. இல்ல இல்ல ஆன்ட்டி அப்படின்னோடனே அவனும் கொஞ்சம் அவனோட இது ஆக்டிவிட்டிஸும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இவங்க வந்து அதட்டி கேட்ட உடனே, என் பொண்ணு என்னாச்சு உங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை அப்படின்னு இவங்க கேட்கும் போது அவனுக்கு ஒரு அந்த ஆக்டிவிட்டிஸ் மாறின உடனே இவங்க என்ன வீட்டுக்கு வர்றது போறதுலாம் இவன் கம்மி பண்ணோடனே இவ்வளவு ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப நாளுக்கு நாள் வந்து ஷீஸ் காட் டிப்ரெஸ்ட். யாருக்கிட்டே சொல்லாதனால டிப்ரெஷன்ல அவ வந்து அப்படியே மைண்ட் மாறுது, மென்டலி ஷீஸ் அஃபெக்டட் இல்லையா. ஸோ அது வந்து இன்னும் ஸ்கூலுக்கு போறது கிடையாது. நல்லா படிக்கிற பொண்ணு, நல்லா பேசுற பொண்ணு, கலகலன்னு பேசுறோம், ஷீல் கோ ஃபார் ஸ்போர்ட்ஸ்லாம் போயிட்டு வருவா. அதெல்லாம் போனா இப்ப எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டே இருக்கா அப்படின்னு ஒரு 10 days 15 days பாக்குறாங்க. அவனையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, அவனும் இது பண்ணலன்னா அப்புறமா இவளை கூப்பிட்டு விசாரிக்கும் போது she saying that they've taken it and they have abused it. So the police complaint வந்து ரைஸ் ஆயிடுச்சு. ரைஸ் ஆகி அந்த காலேஜ் பசங்களை வந்து கன்விக்ட் பண்ணிட்டாங்க.
மேம், இப்போ வந்து இந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க போக்சோல, எந்த அளவுக்கு அந்த தண்டனை எல்லாம் கடுமையா இருக்கும்? எத்தனை வருஷம் ஜெயிலு?
தண்டனை வந்து 7 வருஷம் மினிமம் இருக்கு சார். 7 வருஷத்துல இருந்து ஆயுள் காலம் வரைக்கும், that is life time வரைக்கும் இருக்கும். ப்ளஸ் அவங்களுக்கு வந்து இதுல வெளியில வராத அளவுக்கு நான் பெயிலபிள் அஃபென்ஸ் தான் இது. அவ்வளோ சீக்கிரம் பெயில்லாம் கிடைக்காது. பெயில் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். அவங்களோட அஃபென்ஸ் ரொம்ப அதிகமா இருந்துச்சு அப்படின்னா they'll go for life time imprisonment கூட போயிடுவாங்க.
மேம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன குழந்தை ஒன்றும் தெரியாது. இப்போ இந்த குழந்தை வந்து கோர்ட்டுக்கு வந்து போறாங்க, அந்த ப்ராப்ளம்லாம் வரும் இல்லையா?
இல்ல குழந்தைங்களை வந்து
இல்ல எல்லா நேரத்துக்கும் அந்த குழந்தை வரணுமா கோர்ட்டுக்கு?
இல்ல குழந்தைங்களை வந்து கோர்ட்டல் ப்ரொசீடிங்ஸ்ல ஆக்சுவலா இப்ப போக்சோல ஒருத்தர் குழந்தையோ ஒரு பையன் ஒரு சின்ன பொண்ணோ பையனோ யார் அஃபெக்ட் பண்ணாலும் அந்த பொண்ணுங்களை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல வர வச்சு அவங்களெல்லாம் கம்ப்ளைண்ட்ஸ் எடுத்து அந்த மாதிரி பண்றதுலாம் கிடையாது. போலீஸே வந்து என்ன பண்ணணும்னா அன்யூனிஃபார்ம்ல தான் போய் குழந்தைகிட்ட பேசணும். குழந்தையோட மனம் எப்படி இருக்கு, அவங்க மனநிலையை பார்த்து அந்த குழந்தைங்க என்ன சொல்லுதோ ஒரு வார்த்தை கூட விடாம, அந்த குழந்தைங்க சொல்ற வார்த்தை ஒண்ணும் விடாம அப்படியே ரெக்கார்ட் பண்ணணும். இவங்க போகும்போது இவங்களோட அஃபிஷியல் யூனிஃபார்ம்ல கூட போகக்கூடாதுன்றது இருக்கு ஃபர்ஸ்ட்.
ம்.
செகண்ட் வந்து ஃப்ரெண்ட்லி மேனர்ல தான் பேசணும். அதட்டுறது, தோரணை அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அவ என்ன சொல்ல வரா அப்படின்றத முழுமையா சொல்ல விடணும். அவளோட ஒரு ஒரு வார்த்தையும் ரெக்கார்ட் பண்ணணும். ஏன்னா அது வந்து ரொம்ப மஸ்ட். அது இல்லாம அவளை வந்து ஃபியர் பண்ணக்கூடாது. கோயேஷன்ல that is அவங்கள வந்து பயமுத்துறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அவங்க வந்து இதுக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க சார், கோர்ட் ப்ரொசீடிங்ஸ்ல வரும்போது இவங்களை வந்து ஹைட் பண்ணி தான் நாங்கள் கொண்டு வருவாங்க.
ம்.
எப்படி எய்தர் வீடியோ கான்ஃபரன்ஸ்ல தான் பண்ணுவாங்க. அக்யூஸ்டை வந்து பார்க்க விட மாட்டாங்க. அவங்க ஸ்க்ரீன் மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரே கோர்ட்ல இருந்தா ஸ்க்ரீன் போட்டுட்டு அக்யூஸ்டை பார்க்க விட மாட்டாங்க. அது இல்லாமல் இவங்க ஜட்ஜ் பக்கத்துல தான் உட்காருவாங்க. ஜட்ஜ் வந்து இவங்களோட மனநிலைக்கு, குழந்தைங்களோட இதுக்கு இறங்கி பேசுவாங்க.
ம்.
அவங்க ஃப்ரெண்ட்லியா அவ என்ன சொல்ல வரான்றது கேட்டுட்டு பக்கத்துல ஜட்ஜ் பக்கத்துலேயே கூப்பிட்டு சேர் போட்டு உட்கார வச்சுதான் கேட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது கிராஸ் எடுப்பாங்க. ஏன்னா நாங்க அட்வொகேட் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா காப்பாத்துறதுக்கு தான் வரும். அப்ப நாங்க கிராஸ் எடுக்கும்போது குழந்தைய டேரக்டா கிராஸ்லாம் எடுக்கக்கூடாது.
ம்.
அப்ப நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நாங்க என்ன சொல்ல வரோன்றத ஜட்ஜுக்கு நாங்க எழுதி கொடுக்கணும். அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கி அந்த இதை வந்து எழுதி அவங்க கையில கொடுத்து அவங்க வந்து அந்த குழந்தைக்கு எப்படி புரியுற மாதிரி அந்த கேள்வியை கேட்டு பதில் எடுப்பாங்களோ அதை கேட்டு நம்ம கிட்ட சொல்லுவாங்க. ஸோ இதுதான் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலயமாவோ இல்லை ஒரு திரையை பார்த்து தான், திரையை மறைச்சு யூஸ் பண்றதை வச்சுதான் அவங்க வந்து அவங்களோட வாக்குமூலத்தை நம்ம ரெக்கார்ட் பண்ணுவாங்க. டைரக்டா வந்து அக்யூஸ்டை பார்க்க விட மாட்டாங்க.
யாரும் அந்த குழந்தைகிட்ட பேசக்கூடாது. ஜட்ஜு மட்டும்தான் அவங்க கிட்ட பேசணும்.
ஆமா.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. நேர்காணல் வந்தமைக்கு ரொம்ப நன்றிங்க மேம்.
Thank you.